வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் உருளைக்கிழங்கு மொத்தமாக வியாபாரம் செய்து வருகிறேன், ஏற்றுமதி செய்யலாமா? திரு பெருமாள்சாமி, மொத்த வியாபாரி, ஊட்டியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் உருளைக்கிழங்கு சாகுபடியில் இந்தியா 4வது இடத்தில் உள்ளது. இந்தியாவில் 3வது முக்கிய பயிர் உருளைக்கிழங்கு. தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டம் ஊட்டி பகுதியில் உருளைக்கிழங்கு சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. ஊட்டியில் சாகுபடி செய்யப்படும் உருளைக்கிழங்கு தரமாகவும் சுவையாகவும் இருப்பதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் உருளைக்கிழங்கு கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் உருளைக்கிழங்கு ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம், Agricultural and Processed Food Products Development Authority அப்பேடாவில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் உருளைக்கிழங்கு தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, site எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் 641005. வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் வேளாண் வணிக உலகம் மாத இதழில் ஏற்றுமதி செய்வது எப்படி என்ற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதில்களை எழுதி வருகிறேன். வேளாண் வணிக உலகம் மாத இதழ் ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நூலகங்களில் படித்து பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றிய விவரங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE கோடு இந்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, இந்திய அரசிடமிருந்து சப்சிடி ஊக்கத்தொகை பெறுவது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றிய விவரங்கள்.
10/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. 20/12/2023 புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. 27/12/2023 புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. இந்த ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் Rameshkumar, தொலைபேசி எண் 99 52 69 71 96. நன்றி, வணக்கம்.